இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் பதினொன்று முடிய. ஒரு நாள் இயேசு கெனசரேத்து ஏரிக்கரையில் நின்று கொண்டிருந்தார். திரளான மக்கள் இறை வார்த்தையை கேட்பதற்கு அவரை நெருக்கிக் கொண்டிருந்தனர். அப்போது ஏரிக்கரையில் இரண்டு படகுகள் நிற்க கண்டார். மீனவர் படகை விட்டு இறங்கி வலைகளை அலசி கொண்டிருந்தனர். அப்படகுகளுள் ஒன்று சீமோனுடையது. அதில் இயேசு ஏறினார். அவர் கரையிலிருந்து அதை சற்றே தள்ளும்படி அவரிடம் கேட்டுக்கொண்டு படகில் அமர்ந்தவாறே மக்கள் கூட்டத்துக்கு கற்பித்தார். அவர் பேசி முடித்த பின்பு சீமோனை நோக்கி, ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் மீன் பிடிக்க உங்கள் வலைகளை போடுங்கள் என்றார். சீமோன் மறுமொழியாக, ஐயா, இரவு முழுவதும் நாங்கள் பாடுபட்டு உழைத்தும் ஒன்றும் கிடைக்கவில்லை. ஆயினும் உமது சொற்படியே வலைகளை போடுகிறேன் என்றார். அப்படியே அவர்கள் செய்து பெரும் திரளான மீன்களை பிடித்தார்கள். வலைகள் கிழியத் தொடங்கவே மற்ற படகிலிருந்த தங்கள் கூட்டாளிகளுக்கு சைகை காட்டி துணைக்கு வருமாறு அழைத்தார்கள். அவர்களும் வந்து இரு படகுகளையும் மீன்களால் நிரப்பினார்கள். அவை மூழ்கும் நிலையில் இருந்தன. இதை கண்ட சீமோன் பேதுரு இயேசுவின் கால்களில் விழுந்து, ஆண்டவரே, நான் பாவி, நீர் என்னை விட்டு போய்விடும் என்றார். அவரும் அவரோடு இருந்த அனைவரும் மிகுதியான மீன்பாட்டை கண்டு திகைப்புற்றனர். சீமோனுடைய பங்காளிகளான செபதேயுவின் மக்கள் யாக்கோபும் யோவானும் அவ்வாறே திகைத்தார்கள். இயேசு சீமோனை நோக்கி, அஞ்சாதே, இது முதல் நீ மனிதரை பிடிப்பவன் ஆவாய் என்று சொன்னார். அவர்கள் தங்கள் படகுகளை கரையில் கொண்டு போய் சேர்த்த பின் அனைத்தையும் விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் ஐந்தாம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இந்த நாளிலே கெனசரேத்து ஏரி கரையிலிருந்து ஆண்டவர் இயேசு இறை வார்த்தையை அறிவித்து கொண்டிருக்கிறார். இறை வார்த்தையை கேட்க மக்கள் இயேசுவை நெருக்கி கொண்டிருந்தார்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு மக்கள் எவ்வளவு ஆர்வமாக இருந்திருக்கிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தை உயிருள்ளது, வாழ்வு கொடுக்கக்கூடிய ஆற்றல் வாய்ந்ததாய் இருக்கிறது. எனவே இயேசுடைய வார்த்தையை கேட்பதற்காக மக்கள் கூட்டம் கூட்டமாக நெருக்கி கொண்டு வருகிறார்கள். ஆண்டவர் இயேசுடைய வார்த்தையை கேட்பதற்கு இவ்வளவு ஆர்வமாக மக்கள் இருந்தார்களே, இன்று நாம் ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதற்கு ஆர்வமாய் இருக்கிறோமா? ஆண்டவருடைய வார்த்தையை கேட்பதோடு மட்டுமல்லாமல் கேட்ட அந்த வார்த்தையை வைத்து நம்முடைய வாழ்வை, நம்முடைய வாழ்க்கை சரியான பாதையிலே சென்று கொண்டிருக்கிறதா என்று நாம் நம்முடைய வாழ்க்கையை சீர்தூக்கி பார்க்கிறோமா? எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவருடைய வார்த்தையின்படி நம்முடைய வாழ்க்கையிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய வார்த்தை நமக்கு வாழ்வு கொடுப்பதாய் இருக்கிறது. நோயாளர்களை குணப்படுத்துகிற பொழுதெல்லாம் இயேசு ஆண்டவர் வார்த்தையை சொல்லி குணப்படுத்துகிறார். ஏன் இந்த உலகத்தை உண்டாக்குகிற பொழுதே ஆண்டவர் வார்த்தையை சொல்லிதான் உலகை உண்டாக்கினார். அந்த வார்த்தை இதோ நம்முடைய கையில் இருக்கிறது. விவிலியம் நம் வீட்டில் இருக்கிறது. நாம் எடுத்து வாசிப்போம். நம்முடைய பிள்ளைகளையும் வாசிக்க சொல்லுவோம். அந்த இறை வார்த்தையின்படி அந்த பிள்ளைகளை நாமுமாக வாழ்ந்து காட்ட அழைக்கப்படுகிறோம். அடுத்தபடியாக அங்கே மீன்பிடி தொழிலை செய்யக்கூடிய பேதுருவும் அவரோடு இருப்பவர்களும் இருக்கிறார்கள். அவர்கள் இரவெல்லாம் கடலுக்குள் சென்று வலையை வீசி பார்த்துக்கிறார்கள். அங்கே அவர்களுக்கு மீன் கிடைக்கவில்லை. அவர்கள் இவ்வளவு நாட்களாக அந்த மீன் பிடிக்கக்கூடிய தொழிலை செய்யக்கூடியவர்கள். அவர்களுக்கு மீன்பாட்டை குறித்து நன்றாய் தெரியும். இதோ உழைத்து களைத்து போய்விட்டார்கள். இப்பொழுது இறை வார்த்தையை அறிவித்த பின்பு ஆண்டவர் இயேசு பேதுருவிடம் சொல்லுகிறார், படகை இன்னும் மறுபடியுமாக நீருக்குள் அனுப்பி வலைகளை ஆழத்திற்கு தள்ளி கொண்டு போய் போட்டு பாருங்கள் என்று சொல்கிறார். மீன் பிடிக்க தெரிந்தவர்களிடத்துல இதோ இந்த மனிதர் சொல்லுகிற பொழுது இவருக்கு என்ன தெரியும், நாங்கள் இரவெல்லாம் உழைத்து விட்டோம், ஒன்றும் கிடைக்கவில்லை, இப்பொழுது ஆழத்திற்கு சென்று வலைகளை போடச் சொல்லுகிறாரே என்று சொல்லி இயேசுவை அவருடைய வார்த்தைக்கு மறுப்பு சொல்லவில்லை. மாறாக இயேசுவை நம்பினார்கள். இவர்களுக்கு மீனை குறித்து கடலை குறித்த அறிவு இருந்தாலும் இயேசுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆழமான இடத்திற்கு சென்று வலைகளை வீசுகிறார்கள். ஏராளமான மீன்பாடு கிடைக்கிறது. ஆம், அன்பு சகோதர சகோதரிகளே, நமக்கு அறிவு இருக்கிறது, திறமை இருக்கிறது, நம்மால் எதையும் செய்ய முடியும் என்ற நம்பிக்கை நமக்கு இருக்கிறது. ஆனால் எல்லாவற்றிற்கும் மேலாக ஆண்டவருடைய வார்த்தையின்படி நாம் ஒரு காரியத்தை செய்கிற பொழுது ஏராளமான ஆசீர்வாதம் நமக்கு கிடைக்கும். அதுதான் இந்த நிகழ்வு நமக்கு சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான பாடமாக இருக்கிறது. எனவே எந்த ஒரு காரியத்தை செய்கிற பொழுதும் நம்முடைய திட்டம் என்னவாக இருந்தாலும் நாம் ஆண்டவரிடத்தில் அதை ஒப்பு கொடுப்போம். ஆண்டவரே, இந்த நாளை ஆசீர்வதியும், ஆண்டவரே என்னுடைய இந்த முயற்சியை ஆசீர்வதியும், ஆண்டவரே என்னுடைய இந்த பயணத்தை பாதுகாத்தருளும், ஆண்டவரே இந்த நிகழ்வை ஆசீர்வதியும் என்று சொல்லி நாம் ஆண்டவரிடத்திலே ஒரு ஆலோசனை செய்து அவரோடு பேசி அவருடைய ஆசீர்வாதத்திலே நாம் தொடங்குகிற பொழுது நிச்சயமாக இதோ இரவெல்லாம் உழைத்த சீடர்கள் இயேசுடைய வார்த்தையை கேட்டு செயல்பட்டதால் பெரும் மீன்பாட்டை பெற்றதை போல நாமும் ஆசீர்வதிக்கப்படுவோம். அதே போல என் அன்பு சகோதர சகோதரிகளே, நீங்கள் இரவு முழுவதும் இதோ பாடுபட்டு உழைத்து ஒன்றும் கிடைக்காமல் இருந்த அந்த சீடர்களைப் போல இந்த நாட்களிலே இருக்கலாம். இதோ குடும்பத்திற்காக ஓயாமல் உழைத்து உழைத்து இன்றும் வாழ்க்கையிலே முன்னேற முடியாத ஒரு நிலையிலே இருக்கலாம். சோர்ந்து போகாதீர்கள். ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது, அஞ்சாதீர்கள், அஞ்சாதீர்கள், ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலே பிரசன்னமாய் வருவார். அவர் ஒரு மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு நிச்சயமாக கொடுப்பார். மற்றவர்களெல்லாம் வியந்து பார்க்கும்படியான ஒரு ஆசீர்வாதத்தை கடவுள் கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. எனவே சோர்ந்து போய்விடாதீர்கள், பயப்படாதீர்கள்.
அதே போல பேதுருவை அழைத்த ஆண்டவர், இது முதல் நீ மனிதரை பிடிப்பவன் ஆவாய் என்று சொன்னார். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் மனிதர்களை கட்டி எழுப்ப, ஒற்றுமையாக இருக்க, இந்த சமூகத்திலே நீதி தலை தோங்க உழைக்கவும் அழைக்கப்படுகிறோம். இன்று மனிதம் சிதைந்து கொண்டிருக்கிறது. மனிதர்களை நல்ல பண்புகளில் வளர்த்தெடுக்கக்கூடிய பொறுப்பு நமக்கு இருக்கிறது. எனவே நாம் மனிதர்களை கட்டி எழுப்புவோம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அஞ்சாதே என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். எங்களோடு எங்கள் வீட்டில் பிரசன்னமாயிருந்து எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, நீரே இவர்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதித்தருளும். இதோ இந்த நாளிலே இறை வார்த்தையிலே நாங்கள் கேட்டது போல ஆண்டவரே, உம்முடைய வார்த்தையை நாங்கள் கேட்கக்கூடிய ஆர்வத்தை தாரும். கேட்ட அந்த வார்த்தையின்படி நாங்கள் ஒவ்வொரு நாளும் வாழும் வரம் நீர் எங்களுக்கு கொடுப்பீராக. ஆண்டவரே, இதோ இந்த நாளிலும் நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுக்கிறேன். நீரே மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவராய் இருக்கக்கூடியவர், நோயுற்றவருக்கே மருத்துவர் தேவை என்று சொன்னவர். இதோ இந்த நோயாளர்களை நீரே குணப்படுத்தும். உம்மையே நம்பி இருக்கிறோம். கடன் பிரச்சனைகளிலிருந்து, குடி போதை அடிமைத்தனங்களிலிருந்து உம்முடைய பிள்ளைகளுக்கு நீர் முழுமையான விடுதலையை கொடுப்பீராக. எங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் எந்நாளும் தங்கி இருக்க செய்தருளும். ஆண்டவரே, நாங்கள் செய்யக்கூடிய தொழிலை ஆசீர்வதித்தருளும். அதன் வழியாக கடன் பிரச்சனைகளிலிருந்து நாங்கள் மீண்டு வரும்படியாய் நீர் எங்களுக்கு பொருளாதார நலன்களை கொடுப்பீராக. இதோ பேதுருவும் அவரோடு இருந்தவர்களும் ஏராளமான மீன்பாட்டை கண்டது போல நாங்களும் உம்முடைய அருள் ஆசீர்வாதங்களால் நிரப்பப்பட வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். இயேசு ஆண்டவரே, இதோ எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களை எல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. எங்களுடைய பயணங்களில் எங்களோடு கூட இருந்து எங்களை நீர் பாதுகாத்து வழி நடத்தியருளும். ஆண்டவரே, இதோ அரசு பொது தேர்வுக்காய் தங்களை தயார் செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறேன். இந்த பிள்ளைகள் நல்ல உடல் உள்ள சுகத்தோடு இருக்கவும், இவர்கள் தேர்விலும் வாழ்விலும் வெற்றி பெறும்படியாய் நீர் ஆசீர்வதித்தருளும். கல்வியிலும் ஒழுக்கத்திலும் இறை ஞானத்திலும் சிறந்து வளரும்படியாய் ஆசீர்வதியும். இயேசு ஆண்டவரே, திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் இன்றைய அருள் ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ளட்டும். உம்முடைய திருக்கர ஆசீர்வாதம் அவர்களுக்கு நிரம்ப கிடைக்கட்டும். இந்த நாள் வெற்றியின் ஆசீர்வாதத்தின் மகிழ்ச்சி நாளாக எங்கள் ஒவ்வொருவருக்கும் அமைய வேண்டுமாய் எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன்.